ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் யோசிக்காமல் நீ எடுத்த முடிவுகளால் அடிக்கடி துன்பத்தை சந்திக்கிறாய். அதை சரி செய்ய என்னிடம் வேண்டுகிறாய். இதிலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் அனுபவ பாடத்தால் தான் இது போன்ற தவறுகளை மீண்டும் உன்னை செய்ய விடாமல் தடுக்கிறது. அதற்காகவே நிகழ்த்தப்பட்ட நிகழ்வுகள் இவை. கொஞ்சம் துன்பம் என்றாலும் அது தரும் ஞானம்தான் உன் வாழ்வின் அடுத்த கட்ட பாதையை சரி செய்கிறது. கொஞ்சம் பொறு, உன் உயர்வால் பதில் கூறு. உனக்கான அங்கீகாரத்தை நிச்சயம் பெறுவாய். உன்னோடுதான் நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நொடியும் இனி நீ உணர்வாய். உன் வாழ்வில் இனியும் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். உன் வாழ்க்கை இனி பல நல்ல மாற்றத்தை நோக்கி நகரும். ஒரு நொடியில் மாறப்போகும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளைகள் எத்தனை நொடிகள் கவலையில் ஆழ்ந்து இருக்கிறார்கள். வாழ்க்கையை மாற்றும் அந்த ஒரு நொடி எல்லோருடைய வாழ்விலும் வரும். உன் வாழ்விலும் விரைவில் வரும். கொஞ்சம் நேரம் நீ மன நிம்மதியாக இருந்தால் யாராவது வந்து உன்னை ஏதாவது சொல்லி கவலைப்பட வைக்கிறார்கள் என்று வருந்தாமல் உன் மனதை என்னிடம் வைத்து அந்த விஷயத்தை என்னிடம் விட்டுவிடு. உன்னை கலங்கடிக்க பல பேர் முயல்வார்கள். அதற்கெல்லாம் நீ கலங்கிவிடக் கூடாது. உறுதியாக இரு. நீ எளிதாக உடைவதால்தான் உன்னை உடைக்க பலர் முயல்கிறார்கள். எந்த கவலையையும் மறக்க செய்யும் சக்தி காலத்திற்கு உண்டு. காலம் காயத்தை ஆற்றும். ஆனால் அதற்கான பொறுமை பலரிடம் இருப்பதில்லை. உன் காயங்கள் ஆறும், கவலைகள் தீரும். இன்னும் சில நாட்களில் எல்லாம் மாறும். வெற்றியை நோக்கி செல்லும் ஆரம்ப காலம் மெதுவாக ஆரம்பித்து இடைப்பட்ட காலத்தில் வேகமாக முன்னேறும். இறுதி கட்டத்தில் கொஞ்சம் மெதுவாக சென்று முடியும். வேகம் குறைந்ததென்று இறுதி கட்டத்தில் பின்வாங்காதே. தொடர்ந்து வெற்றி பாதையில் பின்வாங்காமல் செல். உன்னை பார்க்கும் சந்தேக கண்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கொண்டு இருப்பது உன் வேலை இல்லை. உன் லட்சியத்தில் எந்த சந்தேகமுமின்றி முன்னேறி செல். நீ சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய உள்ளது. மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.